Tamil சினிமாவில் முக்கியமான இயக்குனர் மற்றும் நடிகராக வலம் வந்தவர் நடிகர் பாக்யராஜ். இவர் நடிகை பூர்ணிமாவை மறுமணம் செய்து இருந்தார். அவரது முதல் மனைவியின் பெயர் பிரவீனா. கே பாலச்சந்தர் இயக்கிய மன்மத லீலை படத்தில் அறிமுகமானார். இப்படத்தை தொடர்ந்து மலையாளம், கன்னடம், தெலுங்கு என நடிக்கத் தொடங்கிய அவருக்கு சின்ன சின்ன வேடங்கள் கொண்ட படங்களாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிரவீனா நடித்த படங்களில் ஜம்பு, பாமா ருக்மணி இரண்டும் முக்கியமானது. ஜம்புவில் வழக்கம் போல் சின்ன வேடம். பாமா ருக்மணியில் முதன்முறையாக இரண்டாவது கதாநாயகியாக அந்தஸ்து பெற்றார். பாமா ருக்மணி படத்தில் நடிக்கும்போது பாக்யராஜுடன் நட்பு ஏற்பட அப்படியே காதலாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார்கள். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மஞ்சக்காமாலை நோயால் தனது இருபத்தி ஐந்து வயதில் உயிரிழந்தார் பிரவீனா.